வணக்கம். இன்னைக்கு கேள் நாடக குழு சென்னை வீதி நாடக விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி எட்டு நாடக குழுக்கள் இன்றைக்கி வந்து வீதி நாடகம் செய்தாங்க. நிறைய மக்கள், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு மக்கள் வந்து வேடிக்கை பார்த்தாங்க. ஒவ்வொருத்தரும் ரசித்து பார்த்தாங்க. சமூக நீதியின் சமத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த வீதி நாடகம். ஏப்ரல் பன்னெண்டு safdar hashmi அவர்களின் பிறந்த நாளும் கூட. அவர் ஒரு வீதி நாடக கலைஞர். அவர் ஒரு அவருடைய நினைவாகவும் ப்ளஸ் badalSircarஉடைய சென்டினரி இயர் இந்த ஆண்டு, அதை நினைவு கூறும் வகையாக ஒரு முப்பெரும் விழாவாக இந்த விழா நடந்தது. சமூக நீதி சமத்துவம் தலைப்பில் நிறைய நாடகங்கள் நிறைய விதமாக பெண்ணியம் சம்பந்தமாகவும் தலித்தியம் சம்பந்தமாகவும் அப்புறம் திருநர் சமூகம் சம்பந்தமாகவும் பல முனையிலிருந்து நாடகங்கள் வந்து அரங்கேற்றப்பட்டது. அவ்வளவும் அருமையாக இருந்தது. ரொம்ப உற்சாகமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு தர்றது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வோம் நம்ம.